வணக்கம் நேயர்களே, ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மி நாராயணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நான் பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுது. கன்னிராசி. ஸோ கன்னிராசிக்கு வந்து உங்களது 1 10ஆம் அதிபதியான புதன் வந்து வக்கரமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது 9 வக்கரமாகவும் கொஞ்சம் வந்து எல்லாத்துலேயுமே ஒரு லேசினஸ் இருக்கும். எல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுணக்கம் இருப்பதற்கான வாய்ப்புலாம் நிறைய இருக்குது. ஸோ அதை வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் அதிபதி சுக்கிரன் வந்து 8இல் வந்து சுக்கிரன் ராகு இருக்கும்பொழுது வீட்டில் இருக்க பெண்கள் நிறைய கொஞ்சம் எமோஷனாக ஆகிறதுக்கான வாய்ப்புகள், வாக்குவாதங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் வந்து அப்பா சம்மந்தமான விஷயங்கள் வந்து அப்பா வந்து நிறைய சண்டை போடுவார். ஏன்னா 9ஆம் அதிபதி வந்து 8 இருக்கும்போது அப்பா சண்டை போடுறது கொஞ்சம் எமோஷனாக ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதுக்கான வாய்ப்புலாம். ஸோ குடும்ப சண்டைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கணும். கொஞ்சம் உஷாராக இருந்துக்குங்க. ஏன்னா வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும். மற்றபடி வந்து நீங்கள் வந்து எதையும் சமாளிச்சிருவீங்க. காரணம் என்னென்னா உங்களுக்கு ராசிக்கு வந்து குருவின் பார்வை இருக்கிறனால கொஞ்சம் சமாளிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பட் இருந்தாலும் எமோஷனல் ஆகக்கூடாது. குடும்பத்தில் யாராச்சும் ஒருத்தன் வருவான், எவனாச்சும் ஒருத்தன் வந்து பிரச்சனை பண்ணுறதுக்கு தான் நம்ம வந்து எல்லா குடும்பத்துலேயும் வந்து நானும் பார்த்துருக்கேன். ஒரு வில்லன் ரெண்டு வில்லனாச்சும் கண்டிப்பாக இருப்பான். அவன் வந்து அந்த ஆட்டத்தை கலைக்கிறதுக்கிட்டே ரெண்டு பேர் வருவாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், எந்த விஷயத்துலையும் அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் அந்த விஷயம் நடக்கும்போது ரொம்ப ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் வந்து டென்ஷன் பண்ணுறதுக்குன்னே சில பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி டென்ஷன் பண்ணுற ஆளுங்க வரும்போது கொஞ்சம் உஷாராக இருந்துக்கணும், அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. மறுபடியும் 3ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 3ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரீதியில் இருக்கும்னா நல்லா இருக்குது. ஸோ குரு செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 7ல் இருக்கிறதுனால நல்ல ஒரு முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ நல்லா ஜாலியாக சுத்தம், ஹாப்பியாக இருக்கணுங்கிற எண்ணங்களும் நிறைய இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பு. சொத்துக்கள் விற்பனை, அதனால் வந்து புதிய சொத்துக்கள் வாங்குறது, இந்த மாதிரி எண்ணங்களும் நிறைய இருக்கும். புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாங்கி விற்கிறது, அதாவது சொத்துக்கள் வாங்கி விற்கிறது, வண்டிகள் வாங்கி விற்கிறது, இந்த மாதிரி விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அம்மா கிட்ட மட்டும் பேசும்போதும் பழகும்போதும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும். 5ஆம் அதிபதி 6ல் இருக்குன்னா குழந்தைகளோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். குழந்தைங்க வந்து அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ ஒரு பெரிய லெவலில் வந்து அவங்க முன்னேறுவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 6ஆம் அதிபதி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சனி வந்து நல்ல ஒரு ஆட்சி பலத்தோட வேலையில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடுவீங்க. ஸோ வேலையில் வந்து ஒரு பெரிய முன்னேற்றங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு லெவலில் வந்து பெரியசாக செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ புதிய பார்ட்னர்ஷிப் சம்மந்தமான விஷயங்கள், புதிய ஒப்பந்தங்கள் சம்மந்தமான விஷயங்களை வந்து நிறைய பணம் சம்பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் அதிபதி செவ்வாயும் சில நேரங்கள் வந்து எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்பும் நிறைய இருக்குது. பெண்கள் விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன் ராகு இருக்கும் பொழுது கன்னிராசி ஆண்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் பெண்கள்கிட்ட பேசும்போது கவனமாக இருங்க. அதனால் சின்ன அவமானங்கள் வர்றது, ஒரு எமோஷன் க்ரியேட் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏன்னா வந்து அந்த எமோஷன்ஸ் வந்து நமக்கு வந்து நிறைய டென்ஷனை உருவாக்குங்கிறது உண்மை. அதே நீங்கள் கன்னிராசி பெண்ணாக இருந்தீங்கன்னா இருக்கிற இடத்துல வந்து ரொம்ப உஷாராக இருந்துக்குங்க. நம்மளை வந்து யாராச்சும் வந்து ஏதாச்சும் சின்ன சின்ன விஷயங்கள் வந்து ஏதாச்சும் ட்விஸ்ட் பண்ணும்போது நம்ம எமோஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 8ல் இருக்கும்போது அப்பா கிட்டையும் வந்து கொஞ்சம் எமோஷனாக இருக்கிறத ஒன்று. ஸோ குடும்பம், மனைவி எல்லா விஷயத்துலையுமே வந்து கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணுங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ குடும்பத்தில் ரொம்ப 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 ஜாக்கிரதையாக இருக்கணும் இந்த வாரம். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 9ஆம் அதிபதி வந்து 9ஆம் இடத்துல வந்து சூரியன் இருக்கும்பொழுது ஸோ நிறைய செலவுகள் இருக்கும். ஸோ கொஞ்சம் வந்து அப்பா அப்பா சார்ந்த விஷயங்கள் செலவுகள் இருக்கிறது, தொழில் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் சின்ன சின்ன லேக் இருந்தாலும் எல்லாம் சமாளித்து ஒரு பெரிய வெற்றி கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதகரங்கள் போது ஒன்றும் பெரிய டிஃப்ரென்ஸ்லாம் வராது. ஸோ அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றபடி வந்து ரொம்ப தைரியமாகவும் போல்டாகவும் இருப்பீங்க. காரணம், ஒரு ராசிக்கு வந்து குருவின் பார்வை இருப்பதனால் நல்லா போல்டாக எல்லா டெசிஷனும் எடுத்து பெரிய அளவில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த 3ஆம் இடத்துக்கு வந்து குருவின் பார்வை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் சக்ஸஸ் இருக்கும். பெரிய முயற்சிகள், பெரிய வெற்றி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு இந்த வாரம் மட்டுமல்ல வருகின்ற எல்லா வாரம் உங்களுக்கு சிறப்பாக அமைய இறைவனை பிரார்த்து கொண்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.